ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கு பச்சை பயிறு குழம்பு தான் வந்து செய்ய போகிறோம். பச்சை பயிறு வந்து கடையில் செஞ்சுருப்போம். இது வந்து மசாலா அரைச்சி வந்து செய்கிறோம். டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். பச்சை பயிரில் கொஞ்சமாக மஞ்சள் போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வச்சு எடுத்துட்டு கடைஞ்சி எடுத்துக்கலாம். மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். மசாலாவில் வந்து தேங்காய், தக்காளி, இஞ்சி, பூண்டு, மிளகு, சீரகம், வெங்காயம், கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தாளிச்சு விட்டுடலாம். எண்ணெய், கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா, 2 வரமிளகா இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி ரெண்டுமே சேர்த்து நல்லா வந்து அந்த எண்ணெயிலே வந்து வதங்கி வரட்டும். அதுக்கப்புறமா வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். மசாலா நல்லா ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா குக் ஆகி வரட்டும். அதுக்கப்புறமா வந்து கடைஞ்சி வச்சிருக்கிற இந்த பச்சை பயிரை வந்து இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு தேவையான அளவு உப்பும் வந்து சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா வந்து கொஞ்சமா வந்து கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இந்த கரம் மசாலா வந்து வீட்டிலேயே ரெடி பண்ணது. பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ எல்லாமே போட்டு வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ண மசாலா தான். அது ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இதனுடைய ஃப்ளேவர் தான் வந்து இந்த குழம்புக்கே வந்து அந்த அளவு டேஸ்ட் கொடுக்கும், ஃப்ளேவரும் கொடுக்கும். இந்த குழம்பு ஒரு 10ல இருந்து 15 நிமிஷம் வந்து நல்லா கொதிச்சு வரணும். அதனால எக்ஸ்ட்ரா 1 டம்ளர் தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சு கொதிக்க விடணும். லோ ஃப்ளேம்ல வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அந்த மசாலாவெல்லாம் வந்து நல்லா வந்து அந்த பச்சை வாடையெல்லாம் போகணும். அது வரைக்கும் வந்து இது கொதிச்சு வந்தாதான் வந்து இந்த சாம்பார் வந்து டேஸ்ட் நல்லா இருக்கும். நான் வந்து ஒரு 15 நிமிஷம் வந்து ஹை ஃப்ளேம்ல வச்சு கொதிக்க வச்சிருக்கேன். இன்னைக்கு நைட்டு டின்னருக்கு வந்து நாங்கள் தோசை தான் வந்து செஞ்சிருக்கோம். இந்த பச்சை பயிறு சாம்பார் வந்து தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்ல காம்பினேஷனா இருக்கும். சாப்பாடுக்கும் வந்து ரொம்ப டேஸ்டியா இருக்கும். மசாலா அரைக்கும் போது மிளகு, சீரகம் எல்லாமே வந்து சேர்த்திருக்கோம். ஃபைனலா வந்து கொஞ்சமா வந்து கரம் மசாலா பொடியும் ஆட் பண்ணியிருக்கோம். அதுல பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய் இதனுடைய ஃப்ளேவரும் இருக்கும். இது எல்லாமே சேர்ந்து ரொம்ப வந்து ஃப்ளேவர்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். வரமிளகாவும் சேர்த்திருக்கோம், பச்சை மிளகாவும் சேர்த்திருக்கோம். இந்த மாதிரி ரெண்டுமே சேர்க்கும் போது அதனுடைய டேஸ்ட்டும் வந்து தனியா இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. என்னோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.